டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. அம்மா வேட்பாளர் திரு டிடிவி தினகரன் எட்டாவது நாளாக தொகுதியின் பல்வேறு இடங்களில் நேற்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். செல்லும் இடமெல்லாம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு எழுச்சிமிகு வரவேற்பு அளித்து தொப்பி சின்னத்திற்கே தங்கள் வாக்கு என உறுதிபட தெரிவித்து வருகின்றனர். டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க. அம்மா வேட்பாளராக போட்டியிடும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்த உடனே தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். எட்டாவது நாளாக நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து தொப்பி சின்னத்திற்கே வாக்களிப்போம் என உறுதிபட தெரிவித்து வருகின்றனர். தேர்தல் பிரச்சாரத்திற்காக வந்த திரு டிடிவி தினகரன் முன்னிலையில் நேதாஜி நகரில் ஓ பி எஸ் அணியில் இருந்து விலகிய நூற்றுக்கும் மேற்பட்டோர் தாய் கழகத்தில் இணைந்தனர். அவர்களை வரவேற்ற திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பிரின்ஸ் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிக்கு வந்த அவருக்கு இசைக்கருவிகள் முழங்க பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவர் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என தெரிவித்தார்.
இவ்வளவு மகிழ்ச்சியோடும் இன்முகத்தோடும் நீங்கள் வரவேற்பதிலிருந்தே தெரிகிறது, இதய தெய்வம் அம்மா அவர்கள் இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது என்னென்ன திட்டங்களை நிறைவேற்றி தருகிறேன் என்று நமது பகுதி மக்களுக்கு வாக்குறுதிகள் தந்தார்களோ அதையெல்லாம் அம்மா அவர்களின் வேட்பாளராகிய நான் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன் என்பதை உணர்த்துகின்ற விதமாக எங்கள் மீது நம்பிக்கை வைத்து, எங்களது இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து, தமிழகத்திலே ஆளுகின்ற எங்களது ஆட்சியின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் அளிக்கின்ற ஆதரவுக்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த முறை அம்மா அவர்கள் தேர்தலிலே போட்டியிட்ட பொழுது இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் கழகத்திலிருந்து பிரிந்து சென்ற எதிரிகளின் சதியால் இன்றைக்கு இரட்டை இலை சின்னத்தில் நாம் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை தற்காலிகமாக ஏற்பட்டிருப்பதும் உங்களுக்கு தெரியும். அதனால்தான் புரட்சி தலைவர் அவர்களின் அடையாளமாகிய தொப்பி சின்னத்திலே இந்த தேர்தலிலே நான் போட்டியிடுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. மீண்டும் நாங்கள் இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்கும் நமது தொகுதியின் அனைத்து திட்டங்களும், குறிப்பாக நமது பிரின்ஸ் வில்லேஜின் அனைத்து தேவைகளையும் நான் நன்றாக அறிந்து வைத்திருக்கின்றேன். அவற்றையெல்லாம் நிச்சயம் தேர்தல் முடிந்த பிறகு உடனடியாக செய்து முடிப்போம். அதுபோல நமது ஆர் கே நகர் தொகுதி தமிழகத்தில் மாத்திரமல்ல, இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரி தொகுதியாக மாற்றுவேன் என்று அம்மா அவர்கள் சொன்ன அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு நிச்சயம் உங்களது சட்டமன்ற உறுப்பினராக உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் உழைத்திடுவேன் என்கின்ற உறுதியை கூறி வாக்களிப்பீர் தொப்பி சின்னத்தில் என்று கூறி விடைபெறுகிறேன்.
திருவள்ளுவர் நகரில் வீதி வீதியாக பிரச்சாரம் மேற்கொண்ட திரு டிடிவி தினகரனுக்கு அப்பகுதி மக்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்தனர். அமைச்சர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், கூட்டணி கட்சியினருடன் அவர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வாக்குறுதிகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என உறுதியளித்தார்.
இந்த இடைத்தேர்தலில் ஓபிஎஸ் அணி தோல்வி அடைந்தால் அவர் என்ன செய்யணும்னு டிடிவி தினகரன் எதிர்பார்க்கிறார்?
அவர் தோல்வி அடையத்தான் போகிறார். தோல்வி அடைந்த பிறகு அவர் என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். அவரது கூட்டாளி ஸ்டாலினும் அவரும் சேர்ந்து ஒருவேளை திமுகவிலேயோ அல்லது வேறு இயக்கத்திலேயோ போய் சேர்ந்து விடுவார் என்று நினைக்கிறேன். ஓபிஎஸ் மாத்திரமல்ல, கழகத்தை விட்டு பிரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் தாங்கள் செய்த தவறுக்கு வருந்தி கழகத்தில் மீண்டும் வந்தால் அவர்களை தாயன்போடு நாங்கள் இணைத்துக் கொள்வோம்.
இதையடுத்து கருமாரியம்மன் நகர் பகுதியில் அ இ அ தி மு க அம்மா வேட்பாளர் திரு டிடிவி தினகரன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வழி நெடுகிலும் பெண்கள், தொண்டர்கள் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். அப்பகுதியில் ஸ்ரீனிவாசன் நித்யா தம்பதியினரின் பெண் குழந்தைக்கு ஜெயலலிதா என பெயர் சூட்டினார். தொடர்ந்து பர்மா நகர் கிழக்கு, மேற்கு, ஜீவா நகர் மெயின் ரோடு ஆகிய பகுதிகளில் திரண்டு வந்த பொதுமக்களிடையே திரு டிடிவி தினகரன் பிரச்சாரம் மேற்கொண்டு தொப்பி சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அரசு அச்சக குடியிருப்பு, சுனாமி நகர் பகுதிகளிலும் தொப்பி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். பிரச்சாரத்தின் இடையே சுனாமி நகர் பகுதியில் சுரேஷ் வளர்மதி தம்பதியினரின் பெண் குழந்தைக்கு ஜெயசித்ரா என்று பெயர் சூட்டினார். மலர் முருகேஷ் தம்பதியினரின் பெண் குழந்தைக்கு ஜெயலலிதா எனவும் பெயர் சூட்டினார். பவானி முருகன் தம்பதியினரின் ஆண் குழந்தைக்கு ஜெயச்சந்திரன் என பெயர் சூட்டினார். பிரியா தினேஷ்குமார் தம்பதியினரின் ஆண் குழந்தைக்கு ஜெயக்குமார் எனவும், சுரேஷ் கோமதி தம்பதியினரின் ஆண் குழந்தைக்கு ஜெயச்சந்திரன் எனவும், பரமசிவம் இந்திரா தம்பதியினரின் பெண் குழந்தைக்கு ஜெயலலிதா என்றும் பெயர் சூட்டி மகிழ்ந்து ஆசி வழங்கினார். இதனையடுத்து ஒற்றவாடை தெருவில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் சேனியம்மன் கோயில் தெரு பகுதிகளில் நடைப்பயணமாக சென்று வாக்குகளை சேகரித்தார். அப்போது சங்கர் நிர்மலா தம்பதியினரின் பெண் குழந்தைக்கு ஜெயலலிதா என்று பெயர் சூட்டினார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் பொதுமக்களை சந்தித்து அ இ அ தி மு க அம்மா வேட்பாளர் திரு டிடிவி தினகரன் தொப்பி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் தண்டையார்பேட்டையில் உள்ள கழக தேர்தல் அலுவலகத்தில் தொண்டர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார்.